arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சியினுடைய நெல்லை சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களோட கலந்தாய்வு நடைபெற்றது. seeman அவர்கள் நேரடியாக கலந்து கொண்டாரு. அந்த கலந்தாய்வு நடந்த பிறகு அங்க வந்து அந்த கட்சி நிர்வாகிகளிடையே சில சலசலப்புகள் ஏற்பட்டதாகவும், அங்கிருந்து 40 முதல் 50 நிர்வாகிகள் வந்து அந்த கூட்டத்திலிருந்து வெளியேறதாகவும்லாம் செய்திகள்லாம் வெளியானது. குறிப்பா சாட்டை துரைமுருகன் அவர்கள் அங்கிருந்து நிர்வாகிகளை அடிக்க பாஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஊடகங்கள்ல செய்திகள் வெளியானது. அதனுடைய உண்மை பின்னணி என்ன, அங்க உண்மையிலேயே நடந்தது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில விரிவாக பார்க்கலாம். seeman அவர்கள் தொடர்ச்சியா பல்வேறு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் கூட கலந்தாய்வு நடத்தி அவர்கள்கிட்ட நம்ம அடுத்த கட்ட செயல் திட்டங்கள் குறித்தும் கட்சியினுடைய கொள்கைகள் குறித்தும் விவரித்துரைப்பது அவருடைய பாணியா இருந்து வந்துச்சு. தொடர்ச்சியாக அது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் தேர்தல் களத்திலேயுமே அவர்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு யுக்தியாகவும் இருந்து வந்தது. ஸோ அந்த வகையில தான் இப்போ நெல்லையில சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் கூட அவர் வந்து கலந்தாய்வில் ஈடுபட்டிருக்காரு. ஸோ அப்போ வந்து seeman அவர்கள் பேசும் பொழுது அப்போ வந்து அங்கிருந்து நிர்வாகி ஒருத்தர், நெல்லை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நிர்வாகி ஒருத்தர், வேட்பாளருக்கு சீஃப் ஏஜெண்டா இருந்த நிர்வாகி ஒருத்தர் எழுந்து இந்த மாதிரி seeman அவர்கள்கிட்ட சில விஷயங்களை முன் வச்சிருக்காரு, அவருடைய கருத்துக்களை முன் வச்சிருக்காரு. ஸோ அதற்கு வந்து seeman அவர்கள் ஏற்பு தெரிவிக்கல. ஸோ இப்படியாக இருவருக்கும் இடையே ஒரு வாக்குவாதம் நடைபெற்றிருக்கு. அந்த வாக்குவாதத்தினுடைய முடிவுல அவர் அந்த கூட்டத்தை விட்டு வெளியேற்றப்படுறாரு. ஸோ வெளியேறதுக்கு அப்புறமா ஊடகங்கள்ல பேட்டி கொடுக்குறாரு. இது மாதிரி நான் வந்து கேள்வி கேட்டேன், அதுக்கு வந்து இந்த மாதிரி என்ன வெளியே அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவர் வந்து சில பேட்டிகள்லாம் கொடுக்குறாரு. ஸோ அப்படியாகத்தான் அந்த செய்தி வந்து முதல்ல வெளியே வருது. இதில் நம்ம வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, ஒரு கட்சியினுடைய தலைவர், கிட்டத்தட்ட seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர், ஒரு கட்சியினுடைய தலைவர் அவர்கள் வந்து பேசும்போதே கூட அவரை எதிர்த்து அந்த அரங்கத்தில் வைத்தே வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்க முடியுது அப்படிங்கிறதே வந்து ஒரு உச்சபட்சமான ஒரு ஜனநாயகத்தை காட்டுது அப்படின்னு தான் நம்ம வந்து வெளியே இருந்து முதல்ல பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து இதே திமுக, அதிமுக போன்ற கட்சிகள், பாரம்பரிய திராவிட கட்சிகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கட்சியில ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்றாரு, இல்லை அந்த கட்சியினுடைய முக்கிய பொதுச் செயலாளர் ஒரு கூட்டத்தை கலந்து கொள்றாரு அப்படின்னாக்க அவர்களை எதிர்த்தோ இல்லை அவர்கள் பேசும்போது இடையூறாகவோ ஒரு கருத்து கூட இந்த பக்கம் இருந்து முன்வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பே வந்து இருக்காது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக வந்து அங்கே இருக்கக்கூடிய கோஷம் அப்படிங்கிறது ஸ்டாலின் வாழ்க அப்படிங்கிற கோஷம் மட்டுமாகத்தான் இருக்கும் திமுக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு கலந்துரையாடல் நடத்தக்கூடிய ஒரு இடமாக தான் நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் இருந்து வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து வெளிப்படையாகவே தெரிஞ்சுக்க முடியும். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களையும் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய அளவில் நாம் தமிழர் கட்சியில் ஜனநாயகம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதையும் தாண்டி அந்த நிர்வாகி அவர்கள் தனிப்பட்ட முறையில் சாதி ரீதியாக செயல்பட்டதாக சொல்லி தான் seeman அவர்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. ஸோ அதற்கு வந்து இவர் வந்து ஒரு பதிலாக சாட்டை துரைமுருகன் அவர்கள் கூட சமீபத்தில் மேடையில் வந்து அவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சொல்லி பேசியிருந்தாரு, அப்போ அவர் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுங்கன்ற மாதிரி சொல்ல கிட்டத்தட்ட அவர் வந்து மறுக்கலை.
seeman அவர்கள் வைத்த குற்றச்சாட்டை வந்து இல்லை, நான் வந்து சாதி ரீதியாக இது மாதிரி செயல்படலை அப்படிங்கிறத மறுக்கல. ஊடகங்களில் சொல்லும் போதுமே நான் சாதி ரீதியாக செயல்படுறேன் அப்படின்னா சாட்டை துரைமுருகன் என்ன பண்றாரு அப்படின்னு இவர்கள் பண்ணும்போது அவர்களும் பண்ணலையா அப்படின்ற ஒரு தோணியில தான் அந்த பேட்டி வந்து இருந்துச்சு. ஸோ அதன் மூலமாகவே சீமானுடைய குற்றச்சாட்டு அப்படிங்கிறது ஒரு பின்னணி இல்லாத, ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு வைக்கலை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ அதையெல்லாம் தாண்டி அது கட்சியோடைய உட்கட்சி பிரச்சனை தான். அதை வந்து நாம் தமிழர் தரப்புல இருந்து அவங்க என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத சொல்லாமல் நாம வந்து இதுதான் நடந்திருக்குன்றதை சொல்லணும்னு இல்லை. ஆனால் அந்த பேட்டியின் மூலமாக நமக்கு தெரிய வர்ற விஷயமே என்ன அப்படின்னா, seeman அவர்கள் அந்த குறிப்பிட்ட நிர்வாகியின் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டில் முகாந்திரம் உள்ளது அப்படிங்கிறது அந்த நிர்வாகி வெளியே வந்து கொடுத்த பேட்டியிலேயே இருக்கு அப்படிங்கிறது தான். சரி, இதையெல்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய அளவில் மாநில அளவில் மூன்றாவது இடமுள்ள ஒரு கட்சியில இந்த மாதிரியான விஷயம் நடக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சாதாரணமான ஒரு விஷயம்தான். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நெல்லை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பொறுப்பாளர்கள் கூட கலந்துரையாடல் பண்ற மாதிரியே இது மாதிரி பல்வேறு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் போயிட்டு கலந்துரையாடல் பண்ணுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் குறித்து பல விஷயங்களை வந்து பேசி தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இப்படியாக இது வந்து ஒரு தொடரான ஒரு நிகழ்வாக தான் இருக்கும். ஒரு சில இடங்களில் நிர்வாகிகள் கூட சில மனக்கசப்புகள் வந்து ஏற்படும். ஒரு கட்சின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து உட்கட்சி பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. நம்ம குறிப்பாக வந்து ரஜினி அவர்களை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அவர் வந்து அரசியலுக்கு வரேன் வரேன் வரேன்னு சொல்லி கிட்டத்தட்ட அரசியலுக்கே வந்து வராமல் ஒரேடியாக நான் நோ சொல்லிட்டு போயிட்டாரு. அப்படி ரஜினி அவர்கள் வந்து அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது seeman அவர்கள் என்னதான் வந்து ஒரு தமிழர் தான் தமிழரை ஆளணும் அப்படிங்கிற கருத்தை மையப்படுத்தி ரஜினி அவர்களை எதிர்த்தாலும் ஒரு கட்டத்தில் ரஜினி அவர்களுக்கு ஒரு அன்பா சில அட்வைஸையும் seeman அவர்கள் கொடுத்திருந்தார். அதாவது அரசியல் நீங்கள் நினைக்கிற மாதிரி சினிமா ஷூட்டிங் மாதிரி இருக்காது, வந்தோம் நடித்தோம் போனோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. இங்கே வந்து உட்கட்சி பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் சமாளிக்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. இங்கே வந்து அவ்வளோ பண்ணுவாங்க நம்மளை. அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து தாண்டி நீங்கள் வந்து பண்ணணும், இதெல்லாம் நீங்கள் தாண்டி அந்த அரசியல் நிற்கணும் அப்படின்னா அதுக்கே தனியாக தெம்பு வேணும். இந்த வயசுல உங்களுக்கு அரசியல் புரிதல் இல்லாத உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி seeman அவர்கள் பட்ட கஷ்டம் என்ன, உட்கட்சி பிரச்சனைகளை தீர்ப்பதுங்கிறது என்ன அளவுக்கு ஒரு கடினமான ஒரு விஷயம். இந்த தரப்புல இருந்து இவங்க ஃபோன் பண்ணி பேசுவாங்க, அந்த தரப்புல இருந்து அவங்க ஃபோன் பண்ணி பேசுவாங்க. நம்ம இவங்க ரெண்டு பேரையும் சமாளித்து கட்சியை வந்து ஒரு நேர்கோட்டில் பயணிக்க வைக்கிறது அப்படிங்கிறது அனைவராலும் செய்ய முடியக்கூடிய விஷயம் வந்து கிடையாது. அதனால ஒரு அன்பாகவும் நான் சொல்றேன், உங்களை ரசித்த ஒரு ரசிகனாகவும் நான் சொல்றேன், உங்களுக்கு இது வந்து வேண்டாம் அப்படிங்கிறது seeman அவர்களினுடைய வாதமாக இருந்தது. ஸோ அதனுடைய ஒரு பிரதிபலிப்பாக தான் இப்போ இந்த விஷயத்தை நம்ம வந்து பார்க்க முடியுது. உட்கட்சி பிரச்சனை அப்படிங்கிறது எல்லா கட்சிகள்லையும் இருக்கும். திமுகவில் இருக்கும், அதிமுகவில் இருக்கும், பிரதான கட்சியான பாஜகவில் இருக்கும். இப்படி எல்லா கட்சிகளையும் இருக்கும்போது நாம் தமிழரில் பண்ணுற விஷயம் மட்டும் ஏன் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பேசு பொருளாகுது அப்படிங்கிறத நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். திட்டமிட்டே வந்து ஊடகங்கள் வந்து இதை வந்து ஒரு பெரிய செய்தியை மாற்றுறாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. நேற்றுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் 49 பேர் அந்த கூட்டத்திலிருந்து வெளியேறாங்க அப்படின்னா உடனடியாக அந்த வாசலில் வைத்து அவர்கள் வந்து எக்ஸ்க்ளூசிவாக பேட்டி எடுக்கப்பட்டு பிரைம் டைமில் லைவ்ல டிவி சேனல்களில் போடப்படுது. ஸோ இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நாம வந்து ஏதாச்சும் பிரச்சனை பண்ணால் நம்ம டிவியில் வருவோம் அப்படிங்கிற ஒரு உளவியலையே கூட அந்த கட்சியினர்கிட்ட ஏற்படுத்தக்கூடிய ஒரு சாராம்சமாக தான் இது வந்து இருக்குது. அப்படி தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகக்கூடிய அனைத்து நபர்களையும் அவர்களுடைய இடத்திற்கே சென்று இந்த மாதிரி அவர்களை எக்ஸ்க்ளூசிவாக பேட்டி எடுத்து போடக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து பார்க்க முடியும். அது லைவ்லேயுமே பல தொலைக்காட்சிகளில் போடுறாங்க, சேட்டலைட் மீடியாக்கள்லையுமே. அப்போ இப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, சில ஊடக வெளிச்சம் பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த காரணத்துக்காக கூட நம்ம கட்சியிலேருந்து வெளியே போய் நம்மளும் இது மாதிரி ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தோம், நான் நாம் தமிழ்லேருந்து விலகிட்டேன், நான் இப்போ தாவைக்கிற இணைஞ்சிட்டேன், திமுக இணைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஒரு கட்சியிலேருந்து ஒருத்தவங்க விலகுறாங்க அப்படின்னா அவங்கள வந்து திருப்பி கட்சியில் இணைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஒரு 3லேருந்து 6 மாதங்கள் வந்து அவர்களுடைய நடவடிக்கைகளை பார்த்து திருப்பி கட்சியில் இணைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இல்லை அவர்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கப்பட்ட உடனேவும் அதுக்கான என்ன காரணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்ச நாள் கழிச்சதுக்கு அப்புறமா அவங்க சென்னைக்கு வரும்போது வந்து ப்ரெஸ் மீட் கொடுப்பாங்க. இப்படியான விஷயங்கள் தான் நடக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சியை பற்றி மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, கட்சியிலேருந்து ஒருத்தர் காலையிலே விலகலார் அப்படின்னா சாயங்காலம் வந்து அவருடைய பேட்டி எக்ஸ்க்ளூசிவாக டிவி சேனல்களில் வரும். ஸோ இந்த அளவிற்கு வந்து கட்சியை விட்டு விலகக்கூடிய நிர்வாகிகளுக்கு அதிக அளவில் ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. இது எல்லாமே எதை வந்து முன்னிறுத்த பாடுபடுறாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுறாங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய கூடாரம் காலி, நாம் தமிழர் கட்சி முன்ன மாதிரி வலுவா இல்லை இப்படிங்கிற ஒரு நரேட்டிவாக ஒரு ப்ரொபகண்டாவை மக்களிடையே தொடர்ச்சியாக வந்து பண்ணிட்டு வராங்க. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இப்போ நம்ம பார்த்த இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து பெரிய அளவில் மாற்றப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா திமுகலேருந்து யாருமே வந்து விலகலையா, அதிமுகலேருந்து யாருமே விலகலையான்ற கேள்விக்கும் பதில் வேணும் நமக்கு. குறிப்பாக அந்த கட்சிகள்லேருந்து தொடர்ச்சியாக வந்து பல நபர்கள், ஏன்னா இதை விட அது வந்து பெரிய கட்சி, அப்படி இருக்கும் பொழுது அங்கேருந்து பல பேர் வந்து விலகுவாங்க. அப்படிலாம் இருக்கும் பொழுது அதெல்லாம் ஒரு இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு செய்தியாக மாற்றப்படுவது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் திமுகவினுடைய அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் இப்போ அமைச்சர் இல்லை. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அமைச்சர் பதவியிலேருந்து விலக்க போறாரு. ஸோ அவர்கிட்ட போய் ஏன் அந்த அமைச்சர் பதவியை வந்து உங்களை நீக்கிட்டாங்களே, இதுக்கு என்ன காரணம் இப்படிலாம் கேட்க முடியுமானா கேட்க முடியாது. ஏன்னா அது கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தும், கட்சிக்குள்ள வீணான குழப்பத்தை ஏற்படுத்தும்னு சொல்லி அவர்கள் வந்து அதை அப்படி பேசாமே வந்து விட்டுறாங்க. அவர் சொல்லாம மற்றவங்க சொல்ற கருத்துக்கள் தான் வந்து வருமே தவிர அவர்கிட்ட பேட்டி எடுத்து போடுறதுங்கிறதெல்லாம் பண்றது இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி போன்ற ஒரு கட்சி, வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி, இவர்களை இது மாதிரியான டார்கெட் பண்றது அப்படிங்கிறதும் ஒரு தொடர் நிகழ்வாகவே இருந்துட்டு இருக்கு. இப்போ கட்சியிலிருந்து விலகி இத்தனை பேர் இங்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி போகும் பொழுது அந்த நிர்வாகிகள் என்ன பொறுப்புல இருந்தாங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய மாவட்ட செயலர் விலகிட்டாருன்னு சொல்லுவாங்க. அது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி மாவட்ட செயலராக இருந்தாங்க, அவங்க என்ன காரணத்துக்காக அந்த பதவியில் நீக்கப்பட்டாங்க, இந்த செய்தி எதுவுமே வந்து பெரிய அளவில் வெளியே வராது. ரொம்ப வந்து மேலோட்டமாக நாம் தமிழர் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் விலகிட்டாங்க இப்படிங்கிற செய்திகள் மட்டும்தான் வரும். ஸோ இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணணும் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. சமீபத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா நாகப்பட்டினத்தில் 1000 பேர் நாம் தமிழர்லேருந்து தாவேக்காக்கு போயிட்டாங்க. ஒரு சேனலில் 1000 பேர், ஒரு சேனலில் 500 பேர் அப்படிங்கிற பேர் நம்பர்ஸ் வேறு வேறே இருக்குது. இருந்தாலும் செய்தி வந்து அதிக அளவில் பார்க்கப்பட்டது அப்படிங்கிறது இந்த 1000 பேர் வந்து நாம் தமிழ்லேருந்து தாவேக்கால இணைஞ்சிட்டாங்க நாம் தமிழர் கூடாரமே நாகப்பட்டினத்தில் காலி, இப்படிலாம் ஒரு செய்தி வந்துச்சு. சரி, இந்த செய்தி வந்த உடனே நாம் தமிழர் தரப்பு வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வி எழுப்புனாங்க. சரி, இந்த மாதிரி 1000 பேர் வந்து நாம் தமிழர் வந்து விலகிட்டாங்கன்னு நீங்கள் போட்டிருக்கீங்க, அந்த 1000 பேரோட உறுப்பினர் அட்டையும் போடுங்க, உறுப்பினர் அட்டையோட அந்த எண்ணையும் நீங்கள் வந்து போடுங்க, நாங்கள் வந்து பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம் உண்மையிலே நாம் தமிழர் இருக்காங்கன்னு சொல்லும்போது அந்த உறுப்பினர் அட்டை கூட தாவைகள் இணைக்கப்பட்டவங்களோ இல்லை அந்த 1000 பேர் குறித்த தகவலோ வெளியே வரல. அப்படி இருக்கும்பொழுது என்னன்னா அவங்க கட்சியினரே இல்லை அப்படிங்கிறத நாம் தமிழருடைய குற்றச்சாட்டாக இருக்குது. எங்கள் கட்சியிலே இல்லாதவங்கள எங்கள் கட்சியில் இருக்கிறதா சொல்லி அவங்கள இன்னொரு கட்சியில் இணைச்சி அதை ஒரு செய்தியாக்கி மக்கள் மத்தியில் நாம் தமிழர் கட்சி வந்து வலுவிழந்து வருதுங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது எப்படி நல்லது அப்படிங்கிறது அவர்களுடைய கேள்வியாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த செய்திகள் வந்து எங்கேருந்து வருது அப்படிங்கிறது நாம் வந்து ரொம்ப கவனிக்கணும். ஊடகங்கள் எல்லாமே பெரிய அளவில் சொல்லப்படுது. ஆனால் இந்த செய்தியினுடைய சோர்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது திட்டமிட்டே வந்து ஒரு நரேட்டிவாக இதை வந்து அனைத்து ஊடகங்களுமே கட்டமைக்கிறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வரும். அதனால தான் ஒவ்வொரு ஊடகங்களையுமே வந்து வேற வேற நம்பர்ஸோட செய்திகள் எல்லாமே வரும். குறிப்பாக அந்த உறுப்பினர்கள் வந்து நாம் தமிழரே இல்லை அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு வாதமாக இருக்கும். அதே மாதிரி கட்சியிலேருந்து யார் விலகுனாலும் நேரடியாக போய் பேட்டி எடுக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கட்சியில் இதே மாதிரி நாம் தமிழர் கட்சியில் ஒருத்தங்க இணைஞ்சிட்டாங்க, புதுசாக ஒருத்தர் கட்சியில் உள்ளே வராங்க அப்படின்னா அவர்களே பேட்டி எடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கட்சியிலேருந்து விலகினா மட்டும்தான் வந்து பேட்டி எடுப்பாங்க. அதுவும் சீமான் அவர்கள் மீது சொல்லக்கூடிய விமர்சனங்களை மட்டும் தனியாக கட் பண்ணி போடுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அளவில் நாம் தமிழர் கட்சி குறித்து ஒரு அதிருப்தி ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் செய்யப்படுது. ஆனால் இது உண்மையிலே அதிருப்தி ஏற்படுத்துதா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா இது மக்கள் மத்தியில் சீமான் அவர்களை இன்னும் கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாக தான் அமையுது. இன்னும் சொல்லப்போனால் சீமான் அவர்களே நீங்கள் பேசாமல் விட்டாலே ஒழிய அவர் குறித்து பேசி அவர் பற்றிய நெகட்டிவான விஷயங்களை நீங்கள் மக்கள்கிட்ட சொன்னாலும் கூட அது நாளைக்கு அவர்கள் சீமான் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய பேச்சுக்களை கேட்டு பாசிட்டிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் அப்படின்னும் பல கருத்துக்கள் அரசியல் விமர்சகர்களால் சொல்லப்படுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இது மாதிரியான விஷயங்களை நாம் தமிழர் கட்சி எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, இது நாம் தமிழருக்கு எந்த அளவுக்கு களத்தில் வந்து பாசிட்டிவாக அமையுது அப்படிங்கிறதையும். இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவல் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.